ஓம் நம சிவாயா. உடல் ஆயிலும் ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், எப்படி நாம் பின்பற்ற வேண்டும்? உணவே மருந்துன்னு பார்த்தோம். எந்த நேரம் எப்படி உணவு எடுத்துக்கணும், நம்ம எப்படி இருக்கணும், உடலை நாம் எப்படிலாம் பாதுகாத்துக்கணும். முதல் விஷயம் எல்லாமே எப்படி வேணால் நம்ம சம்பாதிக்கலாம், எப்படி வேணால் வாழலாம், அது ரெண்டாவது விஷயம். இப்போ நாம் நலமுடன் வாழ என்ன செய்யணும்? ரொம்ப கஷ்டம் கிடையாதுங்க, ரொம்ப ஒரு ஈஸியான வழி. ஒரு யோகா, ஒரு எக்ஸசைஸு, மருத்துவ முறையில் மூலிகைகள், இதை இருந்தாவே போதும், நம்ம நலமுடன் வாழ்வோம். தூய்மையான காற்றுகளை நல்லா சுவாசிக்கணும். இதுதான் பெரிய விஷயங்க. காலை நேரம் எழுந்ததுமே வெளியில் போகணும். நம்ம வீட்டை விட்டு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வெளியில் போகணும். இல்லை அப்படின்றால் மாடி வீடு இருந்ததுன்னா மேல் மாடியில் காற்றோட்டமாக இருக்கணும். அப்போ ஒரு சின்ன நடப்பயிற்சி தேவைப்படும். அப்போ அந்த நடப்பயிற்சினால் நமக்கு என்னென்னா கை கால் சுகம் மட்டுமல்ல, நம்ம மூச்சு உடைய காற்றுகள், நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றுகள் நம்ம உடலை தூய்மைப்படுத்தும், எண்ணங்களை தூய்மைப்படுத்தும், உடலை ஆரோக்கியமாக வைக்கும் காற்றுகள். காற்று, நீர், இது ரெண்டு இருந்தால் நம்ம உயிர் வாழலாம். உணவு தேவையில்லைங்க, இது ரெண்டு இருந்தாவே உயிர் வாழலாம் அப்படின்றதான் மகான்கள் சித்தர்கள்லாம் வாழ்ந்து வந்தது. இந்த காற்றுகளையும் நீர்களையும் சுவாசி தான் அவங்க ஆயிலையும் ஆரோக்கியமாக இருந்து நூறாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்கன்னு மக்களை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க சித்தர்கள். இப்போ நாம் அந்த ஸ்டேஜுக்கு போகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தேவைன்னா போகலாங்க. குடும்ப வாழ்க்கையிலிருந்தும் அந்த மாதிரி இருக்கலாம். இதுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது எப்படி, கை கால் சுகமாக இருக்கிறது எப்படி அப்படின்றத இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கணும். நம்ம நிறைய வீடியோகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். மூச்சு பயிற்சி பார்த்துருக்குறோம், யோகா பார்த்துருக்குறோம், மூட்டு வலியில் சம்பந்தப்பட்டு பார்த்துருக்குறோம், தோல் வியாதிகள் பார்த்துருக்குறோம், கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்டு பார்த்துருக்குறோம், மலச்சிக்கல்களை பற்றி பார்த்துருக்குறோம், சொரியா சம்பந்தப்பட்டது பார்த்துருக்கோம். இது மாதிரினா சொல்ல போனோன்னா ஆயிரக்கணக்கான நோய்களை நம்ம எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்றது இந்த APK விலாஸில் இருக்குது. மறக்காதீங்க. நம்ம APK விலாஸ்க்குள்ளார போய் பார்த்து உங்களுடைய தேவைகளை அனைத்தும் நீங்கள் பார்த்துக்கலாம், தவறுதல் கிடையாது. நல்ல ஒரு எக்ஸசைஸ், உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது ஒரு எக்ஸசைஸ் நம்ம கொடுத்துருக்குறோம், யோகான்னு ஒன்று கொடுத்துருக்குறோம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் நலமுடன் வாழ என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் தாட்டுங்க, சரிங்களா? நம்ம மூட்டு சம்பந்தப்பட்ட வழியிலிருந்து நம்ம எப்படி ரிலீவ் ஆக போகிறோம், மூட்டுகளுக்கெல்லாம் என்ன ஒரு எக்ஸசைஸ் கொடுத்தா நமக்கு ஆரோக்கியம் இருக்கும், நோய் நொடி இல்லாமல் எப்படி நம்ம வாழ போகிறோம், மன அமைதி எப்படி இருக்க போதும், சுகர் வராமல் எப்படி இருக்க போகிறோம், பிபி வராமல் எப்படி இருக்க போகிறோம், மன சந்தோஷமாக எப்படி நாம் வாழ போகிறோம் அப்படின்றதுக்காக மூட்டுகளுக்கு ஒரு பயிற்சிங்க. ஏன்னா மூட்டுகள் நலமுடன் இருந்தால் நாம் வாழ்க்கையில் நலமுடன் வாழ முடியும். மூட்டுகள் சரி பெற இயங்கலை அப்படின்னா நம்ம நலமுடன் வாழ முடியாது. உடல் சோர்வு வரும், உடல் பெயின் வரும், நமக்கு சஞ்சலங்கள் நிறைய ஏற்படும், மன அமைதி இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு சின்ன ஒரு பயிற்சி தான் இன்னைக்கு மூட்டு பயிற்சின்னு கொடுக்குறேன். நம்ம உலகத்தை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய விஷயம், கடவுள் நமக்கு எல்லா உறுப்புகளையும் நல்லா படைத்து வைத்திருக்கிறார். எவ்வளோ பேர்த்துக்கு கை கால் ஊனம், கண் ஊனம், உடல் ஊனம், மன ஊனம் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட மேன்மையாக நம்மளை கடவுள் நம்மளை வச்சிருக்கிறார்.
நம்மளோட இஷ்ட தெய்வம் வந்து நம்மளை வச்சிருக்கிறாரு. அதுக்கு வந்து எப்பயுமே காலையில் எந்திரிச்சதுமே அவருக்கு ஒரு நன்றி சொல்லணுங்க. நம்மளை படைத்த தெய்வத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும், நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். இந்த மூணே மூணு தாங்க உலகத்தில் பெரிய விஷயம் வந்து அப்பா அம்மா கடவுள், மாதா பிதா குருன்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது எப்பேற்பட்ட விஷயம் இருக்குது, இதை மூணையும் கையாளுறவங்க உலகத்தில் எதை வேணால் சாதிக்கலாம் அப்படின்றது என்னுடைய தாட். மாதா பிதா குருன்றது வந்து இதை இருந்தாவே போதும், நம்ம வந்து எதை வேணால் சாதிக்கலாம். மெயினான விஷயம் வந்து அப்பா அம்மாவுக்கு அடுத்தது கடவுளையும் குருவையும் நம்ம சந்திக்க போகிறோம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணணும். டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் தியானம் பண்ணீங்கன்னா உடல் ஆயுளையும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ நம்ம மூட்டுகளெல்லாம் எப்படி சரி பண்ணிக்கணும், நம்ம கண்களெல்லாம் எப்படி சரி பண்ணிக்கணும். கடவுள் படைத்தது பெரிய விஷயங்க. கண், காது, மூக்கு, இதுதான் பெரிய ஒரு விஷயம், கடவுள் கொடுத்த விஷயம், பொக்கிஷம். நமக்கு பல கோடி ரூபா கொடுத்தீங்கன்னாக்கிற இதை வந்து வாங்க முடியாது. அந்த இதை வந்து எப்படி நம்ம கண் காது பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ். அதே மாதிரி நம்ம எப்பவுமே முக மலர்ச்சியாக இருக்கிறதுக்கு, நம்ம ஃபேஸ் வந்து அழகாக இருக்கிறதுக்கு மாத்திரை வேண்டியில, மருந்து வேண்டியில, பேஸ்ட்டு வேண்டியில, எதுவுமே வேண்டியில, முகம் மலர்ச்சியாக வச்சுக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸு. கண்களுக்கு எந்த தொந்தரவும் வராத, கண் பார்வைகளுக்கு எந்த தொந்தரவும் வராத ஒரு எக்ஸசைஸு. கை கால்கள்லாம் நல்லா எப்படி நம்ம செயல்படுவோம், கை கால்கள்லாம் எந்த தொந்தரவும் இல்லாமல், என்றைக்குமே தொந்தரவு வராமல், அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பதிவு, எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு இன்றைக்கி கற்றுக் கொடுக்க போகிறேன். அதை முடிந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் இருந்தால் சிறிதளவுக்கு எடுத்துங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா 3,17,000 சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க. அதில் ஒரு 10,000 பேர்த்துக்கு ஒரு ரீச் ஆனாக்கிறோம். 10,000 பேருடைய உடல்களை காப்பாற்றினா எனக்கு பெரிய ஒரு புண்ணியம், ஒரு பாக்கியம். அந்த 10,000 பேரில் பார்த்தீங்கன்னா அவங்க லட்சக்கணக்கான பேருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த 10,000 பேர்த்துடைய உறவினர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நண்பர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த APK விலாசினால மக்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மை. எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, விற்பனை அல்ல, ஆலோசனை மட்டும்தான் என்னோட வீடியோவில் முதல் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த APK விலாசிலுடைய விஷயத்தை பொறுத்தளவுக்கு மக்களுடைய சேவை, மக்களுக்காக இது ஒரு சிறந்த சேவை. எந்த நேரமாக இருந்தாலும் அவங்களுடைய ஆலோசனைக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தொந்தரவு இல்லாமல் வீடியோக்களை பார்த்து பயிற்சி எடுத்துக்கிட்டு உடல் ஆயுளையும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறையிலேருந்து ஒரு 5 முறை வரைக்கும் பண்ணி பழகிங்க. அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து ஒரு இங்கிலீஷ் ஒரு 10-15 முறை வந்து பண்ணிட்டீங்கன்னா இதே ஒரு சிறந்த ஒரு விஷயம். நான் வந்து சில விஷயங்கள் வந்து பேசக்கூடிய டைமில் பேசுவேங்க, பேச முடியாத டைமில் வந்து கண்டினியூ பண்ணிக்குங்க.
மூச்சையை பொறுத்த அளவுக்கு எக்ஸசைஸ் விடும் போது கண்டினியூ மூச்சு வாங்கிட்டு விட்டுட்டு கண்டினியூ பண்ணியிருக்கணும். சரிங்களா? மூச்சை தம் கட்டக்கூடாதுங்க. மூச்சு வந்து நம்ம எப்பயுமே ஃப்ரீயாக எப்படி இருப்போம் அது மாதிரி பயன்படுத்திக்கணும். இதில் வந்து நிறைய கேள்விகள் மக்கள் நிறைய கேட்டுருக்கிறாங்க போன வீடியோவில். எப்படின்றது தெரியாமல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் ரிலீவ் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அவங்க சரி பண்ணிட்டாங்க. அதில் தவறுதல் இல்லை. இப்போ பொறுத்தளவுக்கு நம்ம பாடி வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணும். நம்ம பாடி வந்து சும்மா காற்று போல் வச்சுக்கணும். அதுக்கு வந்து நம்மளுடைய இப்போ கொடுத்துருந்த எக்ஸசைஸு, அதுக்கு முன்னே அந்த மூட்டு வலிக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட எக்ஸசைஸு, இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு விஷயம் நம்மளதில் வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 எக்ஸசைஸ் மட்டும் கொடுத்துருப்பேன். தீராத மூட்டு வலி, மாத்திரை வேண்டாம் மருந்து வேண்டாம் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து ஒரு சேரில் உட்காந்துட்டு ஒரு இது, பெட்டில் படுத்துக்கிட்டு ஒரு எக்ஸசைஸு, பெட்டில் உட்காந்துட்டு ஒரு எக்ஸசைஸ், இந்த மூணே மூணு எக்ஸசைஸ் மட்டும் சொல்லி கொடுத்துருக்குறேன். மூட்டு வலி எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்னு மூட்டு வலிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் பொறுத்தளவுக்கு மூட்டுகளுக்கெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் இது மட்டும்தான். இதுக்கு என்ன வியாதிகளை போக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த உடைய எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புத்துணர்வு, நாளும் நலமுடன் வாழலாம், எப்பவுமே எந்த தொந்தரவும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழலாம் இந்த ஒரு எக்ஸசைஸ் செஞ்சா அப்படின்னு கொடுத்துருக்குறேன். இதில் வந்து நூற்றுக்கணக்கான நோய்களை வந்து குணப்படுத்த முடியும். இதெல்லாம் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக போகும், எது எதுக்குன்னு வேண்டாம். இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு எல்லாருமே இந்த ஒரு எக்ஸசைஸை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எக்ஸசைஸை கொடுக்குறேன். வந்து பார்த்தீங்கன்னா கண்களுக்கு வந்து அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ். எனது நண்பர் டெய்லியும் கேட்டுட்டு இருப்பார், நீங்கள் செய்யக்கூடிய எக்ஸசைஸை வந்து எனக்கு ஒரு பதிவு கொடுங்க, இதை ஒரு வீடியோ போடுங்கன்னு அவர் ரொம்ப வற்புறுத்தினார். அவருக்காகவும் இன்னைக்கு அந்த வீடியோ சென்ட் பண்ணுறேன். கண்ணுக்கு நம்ம எப்படி ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், அதே வந்து நம்ம வந்து ஃபேஸை வந்து எப்பயுமே நம்ம எப்படி வச்சுக்கணும், ஃபேஸ் வந்து சதைகள் அதிகமாக இருந்தால் எப்படி பண்ணணும், இளமையாவே எப்படி நம்ம ஃபேஸ்களை வச்சுக்கணும் அப்படின்றதும் கொடுத்துருக்குறேன். எல்லா மூட்டுகளும் வந்து எப்படி ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் தான், டெய்லி செய்யக்கூடிய எக்ஸசைஸ் சிம்பிளாக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் எப்பயுமே உட்காந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம இஷ்ட தெய்வத்தை நினச்சி யோகா பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் எனக்காக டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி காலை சப்பன கால் போட்டுட்டு இந்த மாதிரி கால் வரலினாக்கிற பரவாயில்ல, உங்களால் எப்படி முடியுதோ அப்படி எடுத்துங்க, கண்டிப்பாக வரும். என்னோட எக்ஸசைஸ், என்னோட வீடியோக்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி உடலையும் மாற்றிக்க முடியும், என்ன மாதிரி எக்ஸசைஸும் பண்ண முடியும், உங்களால் முடியும். சரிங்களா? இப்போ பொறுத்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு கைகளை கோத்துக்கிட்டு நல்ல மூச்சுகளை வந்து உள்வாங்கி வெளியில் விட்டுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்து பழவிங்க. தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு 1 மணி நேரம் பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து நாம் நலமுடன் வாழ என்ன செய்யணுன்றது இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாங்க.
இவ்வளோதாங்க விஷயம். இந்த மாதிரி டெய்லியும் ஒரு 5 நிமிஷம், 7 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் இப்படியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா 1 hour நீங்கள் இந்த யோகாவை மட்டும் பண்ணிங்கன்னா போதும், உடல் ஆரோக்கியமாக இருக்குது, எந்த நோயும் வராது. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சோல்டர்களுக்கு, இந்த சோல்டர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து வருமுன் பாதுகாப்போம். இது விளையாட்டுக்காக இல்லை, உடல் ஆரோக்கியமாக வாழணும், குழந்தையிலேருந்து எப்படி வாழணும், நம்ம கடவுள் படைத்தக்கூடிய உறுப்புகளை வந்து நம்ம எப்படி இயக்கிக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த உறுப்புகள்லாம் நல்லா செயல்பட்டு மூட்டுகள்லாம் நல்லா செயல்படும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எங்கே ஒரு இடத்துலையும் நம்ம ரத்தங்கள் பிளாக் ஆகாது. இப்போ வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு ப்ளஸ் கை, நம்ம மார்பகத்துக்கும் கைக்கும் ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் வச்சு பழகிங்க. 2 நிமிஷம் 1 நிமிஷம் 3 நிமிஷங்கிற நீங்கள் வச்சு பழகிங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷங்கிற பழகுனீங்கன்னா ரொம்ப காற்று போல் நம்ம வாழலாம், சரிங்களா? இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சு பழகிங்க, சரிங்களா? வச்சுட்டு கை அமைதியை வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ரத்த ஓட்டங்கள்லாம் எப்படி ஓடுதுன்னு நீங்கள் உணர முடியுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு உணர முடியும். அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 டைம் 3 டைம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். மார்பகத்துடைய நரம்புகள் அனைத்தும் இழுக்க ஆரம்பிக்கும். இதோட பின் சைடு இருக்கிற நரம்புகள் அனைத்தும் இழுக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி 2 சைடும் நரம்புகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ். இரத்த நாளங்கள் எங்கேயும் அடைப்பு வராது, ஷோல்டர் பெயின் வராது, கை பெயின் வராது, எதுவுமே வராது. நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருக்கும். மார்பகத்தில் எங்கே ஒரு வலிகளும் வராது. இதுக்காக ஒரு இந்த பயிற்சி. அடுத்தே பயிற்சி பார்த்திங்கன்னா முன் சைடுங்க. எனக்கு வந்து இந்த கை வந்து பெண்டான ஒரு கை வளைஞ்சிருக்கும். அதனால் நான் வந்து கை இந்த மாதிரி வச்சுருப்பேன், சரிங்களா? உங்களுக்கு வந்து கடவுள் படைக்கப்பட்ட கைகள் வந்து நேராக இருக்கும். இந்த மாதிரி நேராக வச்சுக்கணும். நான் வந்து பெண்டாக இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து எக்ஸசைஸுக்காக எப்படி வைக்கிறேன்னா இப்படி பார்த்துங்க. ஏன்னா இந்த கை போல தான் இந்த கை நிற்கணும்.
இந்த மாதிரி 2லேருந்து 3லேருந்து 5 வரைக்கும் பண்ணலாம். 1 நிமிஷம் 2 நிமிஷம் கையை வச்சு பழகிக்கணும். சரிங்களா? இப்படி பண்ணிட்டுலாம். இப்போ இது 2. அடுத்தது வந்து மேலே தூக்குறோம். மார்பகத்திலிருந்து நரம்புகள்லாம் மேலே இழுக்க ஆரம்பிக்கும். பின் சைடு இருக்கிற நரம்புகள்லாம் மேலே இழுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெயினாக இருக்கும், பொறுத்துக்கணும். கைகள் வந்து மேலே இருக்கும்போது இப்படி தான் இருக்கணுங்க, மடக்கிடக்கூடாது. ரத்த நாளங்கள்லாம் கீழே இறங்கணும், எல்லாமே இப்படி இறங்கணும். கை வந்து இவ்வளோ தாங்க சிம்பிள். இந்த ஷோல்டர்லேருந்து கழுத்துலேருந்து எல்லாமே வேலை செய்யும். இந்த மாதிரி கை இந்த சைடு, முன் சைடு, மேல் சைடு, இவ்வளோ தான் இந்த கைக்கு கூடிய எக்ஸசைஸுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தலை சம்மந்தப்பட்டது ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். கழுத்துக்கு எப்படிலாம் எக்ஸசைஸ் கொடுக்கணும்னு ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அது மாதிரி பார்த்து அந்த வீடியோவில் செஞ்சுங்க. கண்களுக்கு பொறுத்தளவுக்கு கண் ப்ரெஷர் வராமல் எப்படி இருக்கிறது. கண் பார்த்தீங்கன்னா கண் பார்வை திடீர்னு மங்கலமாக இருக்குது, திடீர்னு வந்து கண்ணை கட்டுறமாக இருக்குது, கிறுகிறுப்பு வருதுன்னா கண்ணுக்கு ப்ரெஷர் உண்டு. எல்லாத்துக்கும் உடல் உறுப்புகளுக்கு எல்லாத்துக்குமே உண்டு. கண் ப்ரெஷர் வராமல் இருக்கிறது எப்படி? அதுக்காக ஒரு கண்ணுக்கு ஒரு எக்ஸசைஸ். நம்ம எல்லா உறுப்புகளுக்கும் எக்ஸசைஸ் கொடுக்கணுங்க. நுரையீரலுக்கெல்லாம் நம்ம எப்படி மூச்சு பயிற்சி கொடுக்குறோம், மூட்டுகளுக்கெல்லாம் எப்படி ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறோம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. கண்களுக்கும் ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறோம். கண்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அப் டவுன் பண்ணணுங்க. ஒரு 5-6 முறை வந்து அப் டவுன், மேலையும் கீழையும் மூலிகளையும் வந்து மாற்றி அசைவுகள் ஏற்படுத்தணும். கண்களை வந்து ரைட்டில் ஒரு 4-5 டைம், லெஃப்டில் ஒரு 4-5 டைம் கண்களை வந்து உருட்டணும். அப்போ உருட்டும் போது அது நரம்புகள்லாம் பிடிப்பு இல்லாமல் நல்லா ரொட்டேட்டர் பால் மாதிரி ரொட்டேட்டர் ஆகணும். ரைட்டில் ஒரு 4-5 சுற்று, லெஃப்டில் ஒரு 4-5 சுற்று, அதே மாதிரி மேலே கீழே ஒரு 4-5 முறை. இந்த மாதிரி கண்ணுக்கு எடுத்துட்டிங்கன்னா கண் வந்து பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி கண் ப்ரெஷர் வந்து தானே குறைய ஆரம்பிக்கும். கொஞ்ச நாளைக்கு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னாவே அதோடைய உணரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி முடிந்த அளவுக்கு செஞ்சுக்கங்க. ரொம்ப ஸ்பீடாக செய்யக்கூடாது.
எக்ஸசைஸை பொறுத்தளவுக்கு நிதானமாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். எதையுமே வந்து திடீர்னு செய்ய முடியாது, திடீர்னு செய்யவும் கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துங்க. நான் வந்து கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ரைட்டில் இருந்து எப்படி லெஃப்டில் இருந்து எப்படி சொல்கிறேங்க. இப்போ வந்து கண்ணை செய்யும் போது நம்ம பேச முடியாதுங்க. நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன் எப்படி கண்களை வந்து ரொட்டீன் பண்ணுவோம். ரைட்டு ஒரு 4-5 சுற்று, லெஃப்டில் ஒரு 4-5 சுற்று, அந்த கண் விழிகளை வந்து பண்ணிக்கணும். மேலே ஒரு 2-3 டைம் பார்க்கணும், கீழே 2-3 டைம் பார்க்கணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம எப்படி நம்ம கண்ணை வந்து சுழட்ட போகிறோம். அப்போ சொல்கிறேன்னா ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணு போகும், மறுபடியும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணு போகும். இந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். பாருங்கள், சரிங்களா? அந்த மாதிரி மெதுவாக இப்படி கொஞ்சம் கொடுக்க சுற்றணும், இப்படி கொஞ்சம் சுற்றணும். எப்படி வேணாலும் இப்படி சுற்றினாலும் சரி, இப்படி சுற்றினாலும் சரி, இப்படி ஒரு 5 முறை, இப்படி ஒரு 5, ரைட்டு லெஃப்ட்டு பண்ணிங்க. சரிங்க. அடுத்தது கண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்ணுக்கு வந்து அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி மூஞ்சுகள், நம்ம ஃபேஸ் எதுவுமே இல்லாமல் ஃபேஸ் அழகாக வச்சுக்கணும், சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கணும். அப்படின்னா நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸசைஸ், சதைக்கு எப்படியா எக்ஸசைஸ் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா காற்றுகளை உள்நோக்கி பலூன் மாதிரி ஊத ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு சைடுக்கும் நம்ம அசைவுகள் கொடுக்கணும், பவுடுகளுக்கு அசைவு கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்கணும். ஃபேஸ் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், பொலிவாக இருக்கும், எதுவுமே தேவையில்லை. சரிங்களா? இப்போ நாம் எப்படி ஃபேஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா காற்றுகளை வந்து நல்லா உள்வாங்கிட்டு காற்றுகளை வந்து வெளிவிடணும். ஒரு 3-4 டைம் கொஞ்சம் மெதுவாக செஞ்சு பழகுனீங்கன்னா ஈஸி, ஹார்டாக செஞ்சீங்கன்னா கஷ்டம். சரிங்களா?
அப்போ ஒவ்வொரு பக்கத்துக்கும் அந்த சதைங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறோம். இந்த சதைங்களுக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்துட்டு இப்படியே கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வந்து ஃபேஸ் வந்து அதை ஆகிக்கும், எந்த தொந்தரவும் கிடையாது. அதே மாதிரி நம்ம இடுப்புக்கு, இந்த இடுப்புக்கு பார்த்தீங்கன்னா இடுப்புடைய இது இந்த கால்களுக்கு வந்து நல்ல ஆக்ஷன் கொடுக்கணும். அப்படியே உட்காந்து, ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உட்கார முடியல திருப்பி உட்காந்துங்க, தப்பு கிடையாது. இந்த உள்ளுக்குள்ளார குடுவிக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸ். அதுக்கப்புறமேல அதுக்கு ரொட்டேட்டர் எப்படி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். சில பேர் போடுவாங்க, கால் மேலே காலை போட்டு காலை ஆட்டிகிட்டு இருக்கிறியாம்பாங்க. அதெல்லாம் ஒரு எக்ஸசைஸுங்க. அவங்க ஆட்டுறதை வந்து வேணும்னு கிடையாது, ஒரு எக்ஸசைஸ். அது பண்ணால் அவங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சாலும் ஒரு 10-15 டைம் வந்து மாதிரி ஃப்ரீயாக உட்காந்து, விஷயம் இதுதான், ஃப்ரீயாக இருந்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு 10 டைம் 5 டைம் பண்ணலாம், தப்பு வராது, நல்ல ஒரு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கால், ஆனால் நல்லா நேராக உட்காந்துக்கணும், ஒரு வழியும் வராது. நம்ம ஒவ்வொரு இதுக்கும் அசைவுகள் கொடுக்கணும். இந்த மாதிரி அசைவு கொடுத்துட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். அசைவு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நிறுத்திக்கணும். மறுபடியும் இந்த மாதிரி 3 டைம் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஒரு 10 டைம் அசைவு கொடுத்துட்டு நிறுத்திக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் 3 டைம்லேருந்து 5 டைம். ஃபஸ்ட்டு 2 டைம் பண்ணிக்கங்க, முடியலைன்னா அடுத்து 3 டைம் பண்ணிங்க, 4 டைம், 5 டைம் பண்ணிங்கன்னா போதும். நான் சொல்கிற மாதிரி 5 டைம் பண்ணிங்கன்னா இந்த உடைய போனுக்கு வந்து அருமையாக இருக்கும், எந்த உடைய தொந்தரவுகளும் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து இது பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா நின்றுக்கிட்டு பாருங்கள், இப்படி இருக்கிற நீங்கள் சப்பன் கால் 2 போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி இருக்கிற வச்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ, எனக்கு வந்து கால்கள் மடங்க வேண்டும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிங்க. இந்த ஷோல்டருக்கு இதுவா நின்றுக்கிட்டு உங்களுக்கு அதை நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ உட்காந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு இந்த ஷோல்டர் உட்காந்துக்கிட்டு எப்படி செய்யணும், நின்றுக்கிட்டு எப்படி செய்யணும், சும்மா இருக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த ஷோல்டருங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கணும்.
பிஸ்டன் எப்படி இயங்குது அந்த மாதிரி உங்களுக்கு பேக்கு ஃபார்வேர்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எல்லா நரம்புகளுக்கும் அசைவுகள் கொடுக்கும். எந்த ஒரு இடத்துலையும் ரத்தங்கள் ட்ராப் ஆகாது, கண்டினியூ பாஸ் ஆகும். இப்படி செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஒரு எக்ஸசைஸும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய உறுப்புகள் எப்படி இயங்குதுன்னு உங்களால் உணர முடியும். ரத்தங்கள் எப்படி பாஸ் ஆகுது, மூச்சுகள் எப்படி பயிற்சி ஆகுது அப்படின்னு உங்களால் உணர முடியும். இதனால் என்ன நன்மைன்றதும் வித்தன் செகண்டில் உணர முடியும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கை மூட்டுக்கு நின்றுக்கிட்டு சொல்கிறது வேறங்க, உட்காந்துட்டு சொல்கிறதுக்கு வேறங்களா. இந்த கை மூட்டு இதே மாதிரி கை மூட்டுக்கும் ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும். நீங்கள் மெயினான விஷயம் கை மூட்டுகள். ஏன்னா கைகள் நிறைய வேலை செய்யும் போது அதோட எக்ஸசைஸ்கள் தானே நம்மளை அறியாமல் நிறைய பண்ணிக்கிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு பண்ணிவிட்டு அப் டவுன் கொஞ்சம் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்படி எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மூட்டுக்கெல்லாம் செஞ்சு போடணும். ஈஸியான மெத்தட் தாங்க, எந்த தொந்தரவும் வராது. இந்த மாதிரி நம்ம மூட்டுங்களுக்கெல்லாம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம மேலுடைய ஜாயிண்ட்டுங்களுக்கெல்லாம் பண்ணிக்கிட்டோம், எந்த தொந்தரவும் கிடையாது இடுப்புக்கு. சரிங்களா? இப்போ நம்ம உடல் மட்டும்தான் அசையுது, இடுப்பு ஒரு இடத்துலயே உட்காந்துருக்குது. கொஞ்சம் பழக பழகத்தான் சரியாக இருக்கும். இப்படி கொடுங்க இடுப்புக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ராய்க்கல் மாவு ஆட்டுற மாதிரி. வீடியோ லென்த்தாக போனாலும் பரவாயில்ல, முழு எக்ஸசைஸும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இதை பிரித்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்றதெல்லாம் வேணாம். நம்ம மூட்டுக்கள்லாம் எப்படி நம்ம அசைவு கொடுக்கணும். இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா வயிறு உள்ளார இழுக்குங்க, தொப்பையில் வெளியில் வராது, தானே வயிறு உள்ளார போகும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னே செஞ்சிடணும், எந்த தொந்தரவு வராது. செய்தீங்களா? இப்போ இவ்வளோதான் சிம்பிள். அடுத்தது இந்த உடைய மூட்டுக்கும் இந்த உடைய மூட்டுக்கும் ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, நின்றுக்கிட்டு எப்படி செய்யணுன்ட்டு. அடுத்தது நம்ம கால் மூட்டுக்கு. இப்போ நம்மளுடைய கால் மூட்டு, குதிங்கால் வலி வருது, கால் பெயின் வருது, நரம்புகள் வந்து அடைப்பு வருது, வெரிகோஸை குணப்படுத்தணும் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து இவர் தான் the master. சரிங்களா? இந்த மாஸ்டரை மட்டும் சரி பண்ணிங்கன்னா வெரிகோஸ் நரம்புகள் ரொட்டேட்டர் பண்ணிவிட்டு அப் டவுன் பண்ணிக்கணும், ரொட்டேட்டர் பண்ணிவிட்டு அப் டவுன் பண்ணிக்கணும். அடுத்தது இப்படி ரொட்டேட்டர் பண்ணிக்கிட்டு அப் டவுன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கால்களும் டெய்லியும் பண்ணுங்க. மெதுவாக பண்ணி பழகினீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மெதுவாக பண்ணணும். அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம வந்து நின்றுக்கிட்டு மட்டும் எப்படி ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம வீடியோ வந்து என் பண்ணிடலாம். கைகளை வந்து இப்படி வச்சுக்கங்க, கால்களை வந்து இப்படி சேர்த்திக்கங்க. இப்போ இந்த மூட்டுக்கு நாம் எப்படி செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி நின்றுக்கிறீங்க. அப்படியே சவுண்டு வருங்க, கரக்கு கரக்குன்னு சவுண்டு வரும். மூணும் ஒரே டைமில் இயங்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் பேலன்ஸ் பண்ணி இடுப்புனா இடுப்புக்கு பேலன்ஸ் பண்ணணும், முட்டிக்குனா முட்டிக்கு பேலன்ஸ் பண்ணணும், கீழே பாதம்னா பாதத்துக்கு பேலன்ஸ் பண்ணணும். அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து இயங்க ஆரம்பிக்குது. இந்த டைம் வந்து செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு மறுபடியும் ஒரு டைம், இந்த மாதிரி 3 டைம் செஞ்சீங்கன்னா போதும். ஒரு 10 நாள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஒரு ஆரோக்கியம். முடிந்த அளவுக்கு ரெகுலர் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டீங்கன்னா இன்னும் ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்து ஒரு 2 டைமு 3 டைம் நல்லா உட்காந்து எழுந்திரிச்சுக்குங்க. எல்லா பிடிப்புகளும் விட்டுரும். முடிஞ்சதுங்க, அவ்வளோதாங்க. முடிச்சுட்டு எல்லா எக்ஸசைஸும் முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி உட்காருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்மளுடைய சுவாசங்கள் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி 5 நிமிஷம் இருந்தீங்கன்னா போதும். அதிக நேரம்லாம் வேண்டாம், 5 நிமிஷம். ஏன்னா வந்து மூச்சுகள் வந்து அதிகமாக வரும். இந்த எக்ஸசைஸை முடிச்சதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா இப்படி ஃப்ரீயாக உட்காந்துங்க.
இப்போ பாருங்கள், நம்மளிருந்து மூச்சுகள் வந்து அதிகமாக உள்வாங்கும், வெளிப்போகும், உள்வாங்கும். தன்னறியாமல் செயல்பட நடக்கும். உடல்கள் அத்தனையுமே வந்து வேக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஆகும். அதை உணர்வீங்க. ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் இப்படி உட்காருங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்குறேன். அதை வந்து நினைவுபடுத்துகிறேன். தூக்கமின்மை, எனக்கு வந்து கனவுகள் நிறைய வருது, தூக்கம், கை கால்லாம் பெயினாக இருக்குன்னா ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் கொடுத்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய் டெய்லியும் கைக்கு உராய்வு ஏற்படுத்துங்க, நல்ல தூக்கம் வரும், எந்த தொந்தரவும் வராதுன்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். ரெண்டாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்குபஞ்சர், கால்களுக்கு கைகளுக்கும் ஒரு அக்குபஞ்சர், நல்லபடி ப்ரெஸ் பண்ணக்கூடிய அக்குபஞ்சர் ஒன்று சொல்லி கொடுத்துருக்குறேன். டைம் இருக்கும்போது சும்மா இருக்கும் போதெல்லாம் இதை பண்ணிட்டுருங்க. ஹார்ட் அட்டாக் வராதுங்க, அடைப்பு இருக்காதுங்க. இந்த மாதிரி வந்து கை பண்ணுங்க. இந்த ஷோல்டர் பெயின் இங்கே வருது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வித்தின் செகண்டில் இந்த பெயின் போயிடும். அதுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். பார்க்காத புது சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டுற, தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீடியோவில் ஒரு வீடியோ பார்த்துட்டிங்கனாலும் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த இதுலேருந்து இது வெள்ளைக்கும் கை இறுவி இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா தலவாணிக்கு மேலே கை வச்சு படுத்துவாங்க. இந்த இடத்துல ரத்த ஓட்டங்கள் பாஸ் ஆகாது, ரத்த அடைப்புகள் ஏற்படும். இந்த பெயினை குறைக்கிறதுக்கு ஒன் டைம் பண்ணிங்கன்னா பெயின் ரிலீவ் ஆயிடும். அந்த மாதிரி அடிக்கடி பண்ணிங்கன்னா அந்த இடத்துல அடைப்பு இருக்காது. நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது நம்ம வீடியோக்குள்ளே நிறைய இருக்குங்க. சும்மா அந்த விரலை தான் இப்படி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியம், எந்த தொந்தரவும் வராது. இந்த மாதிரி நம்ம வீடியோவில் ஆயிரக்கணக்கான விஷயத்தை தொகுத்து வச்சிருக்கிறேன். இதை பயன்படுத்திக்க. நாமும் நலமுடன் வாழ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.